ஊரே திரண்டு நிக்குது. ஆனா ஒருத்தங்கூட அந்த பெரியவரை தாங்கி பிடிக்க முன்வரவில்லை. கைக்குள்ள பிறந்த வளர்ந்த புள்ளைங்க இன்னைக்கு அவரையே சுத்தி நின்னு சுட்டு விரலால குத்தி பேசுறாங்க. ஏன் சாமி இப்படி பண்ணீங்கன்னு ஒருத்தன் கேட்கல. உனக்கு இது தேவையான்னு ஒருத்தன் கேட்கறான். ஆனா அந்த பெரியவரோட கண்ணு மட்டும் வாசல்ல இருக்கிற அந்த ஆலமரத்தை பாக்குது. அந்த ஆலமரம் தான் எல்லாத்துக்கும் சாட்சி. அதுக்குள்ள புதைஞ்சிருக்கிற அந்த ரகசியம் என்ன? வாங்க கதைக்குள்ள போவோம். அந்த ஊர் பேரு நல்லூர். அங்கு தர்மலிங்கம்னு ஒரு பெரியவர் இருந்தாரு. அவருக்கு ரெண்டு பசங்க. பெரியவன் பேரு முரளி, சின்னவன் பேரு செந்தில். தர்மலிங்கம் அந்த ஊர்ல ஒரு மரியாதைக்குரிய மனுஷன். யாராவது பசியோட வந்து அவர் முன்னாடி நின்னா தம்பிட்லயே அவரோட சாப்பாடை போடுவாரு. ஆனா அவர் கைவசம் இருக்கிற அந்த 10 ஏக்கர் நிலம் மேல அவங்க பசங்க ரெண்டு பேருக்கு ஒரு கண்ணு.
அப்பா, எங்களுக்கு ஒரு யோசனை தோணுது. பேசாம நம்ம நிலத்தை வித்துட்டா என்ன? ஊர்ல இருக்கிற மத்த நிலமெல்லாம் பிளாட்டு போட்டு வித்துட்டாங்க. இன்னைக்கு அந்த பக்கத்தூருக்காரர் வந்து கேக்குறாரு, கோடி ரூபாய் தர்றேன்னு சொல்றாரு. நீங்க என்னடான்னா இன்னும் விவசாயம், மரம், மண்ணுன்னு பழைய பல்லவியே பாடிட்டு இருக்கீங்க. இந்த பூமியை வச்சுட்டு நாம என்னத்தை கண்டோம்? வெறும் புழுதியும் சேரும் தான் மிச்சம்.
ஆமாப்பா, அண்ணன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? எங்க காலத்திலேயே நாங்க முன்னேற வேண்டாமா? இந்த மண்ணு உங்களுக்கு வேணா பெருசா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு இது வெறும் சொத்து தான். இந்த வயசுலயும் நீங்க கஷ்டப்பட்டு உழைக்கிறத பார்க்க எங்களுக்கு பிடிக்கல. வித்துட்டு வர்ற காசை பிரிச்சுட்டு நாம நிம்மதியா டவுன்ல போய் செட்டில் ஆகலாம்ல.
டேய் செந்தில், முரளி, கொஞ்சம் இங்க கவனிங்க. இந்த மண்ணுல விழற ஒவ்வொரு சொட்டு வேர்வையும் உங்க அம்மாவோட கண்ணீருக்கு சமம்டா. நான் இத வெறும் நிலமா பார்க்கல, நம்ம முன்னோர்களோட உசுரா பார்க்கறேன். கோடி ரூபாய் வருமேன்னு சொல்றியே, அந்த பணத்தை வச்சு உன்னால ஒரு பருக்க சோற உருவாக்க முடியுமா? இல்ல இந்த மண்ணுல வர்ற வாசனைய உன்னால ஒரு பாட்டில்ல அடைக்க முடியுமா? மண்ணை விற்கிறவன் தன் தாயை விற்கிறவனுக்கு சமம்டா. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இதுல கைய வைக்க விட மாட்டேன்.
பசங்க ரெண்டு பேரும் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்பாவை மிரட்டி பார்த்தாச்சு, கெஞ்சி பார்த்தாச்சு, இனி வேற வழியில தான் இறங்கணும்னு முடிவு பண்றாங்க. ஒரு ராத்திரி தர்மலிங்கம் தூங்கிட்டு இருக்கிறப்ப அந்த நிலத்தோட ஆவணங்களை திருட போறாங்க. ஆனா அங்க அவங்களுக்கு காத்துட்டு இருந்தது ஒரு அதிர்ச்சி.
நள்ளிரவு நேரம். தர்மலிங்கம் திடீரென விழித்துக் கொண்டு கையில் ஒரு பெரிய இரும்பு பெட்டியுடன் வயல்வெளிக்கு நடுவில் சென்றார். மகன்கள் முரளியும் செந்திலும் இருட்டில் பதுங்கி வந்து அந்த பெட்டியில் கோடிக்கணக்கான தங்க நகைகள் இருப்பதாக நினைத்து அவரை சூழ்கிறார்கள்.
அப்பா நில்லுங்கப்பா. இத்தனை வருஷமா எங்ககிட்ட மறைச்சது இதுதானா? மண்ணு மண்ணுன்னு நீங்க பேசுனதுக்கு பின்னாடி இவ்ளோ பெரிய புதையல் இருக்கா? இத மரியாதையா எங்ககிட்ட கொடுங்கப்பா.
நாங்க அப்பவே நினைச்சோம், இந்த தரிசு நிலத்துல அப்படி என்னதான் இருக்குன்னு. இப்பதானே புரியுது. இதுக்காகத்தானே எங்களை இந்த நிலத்துக்குள்ளேயே விடாம தடுத்தீங்க. இதை பாருங்கப்பா, மரியாதையா அந்த பெட்டியை பிரிங்க. இல்லைன்னா நடக்கிறதே வேற, நாங்களே பிடுங்கிருவோம்.
டேய், நிதானமா பேசுங்கடா. இந்த பெட்டிக்குள்ள இருக்கிறது என்னன்னு தெரிஞ்சா நீங்க இதை தொடக்கூட மாட்டீங்க. இது புதையல் இல்லடா, இது ஒரு சாபம்.
சாபமாவது இதாவது எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்ப்பா. முதல்ல பெட்டியை தரங்க.
தர்மலிங்கத்தை மகன்கள் வற்புறுத்தி பெட்டியை திறக்க வைக்கிறார்கள். தர்மலிங்கம் பெட்டியை திறந்து அதிலிருந்த பத்திரங்களை எடுக்கிறார். அதை பார்த்த மகன்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள்.
என்னப்பா இது, வெறும் ஏதோ பத்திரம் மட்டும் இருக்கு, தங்க நகையெல்லாம் எங்க?
நகையெல்லாம் ஒன்றும் இல்லடா. இதுதான் உங்க பாட்டன் எனக்கு கொடுத்த சொத்து. முரளி, இதோ இந்த பத்திரத்தை பாரு. இந்த நிலம் என் பேர்ல இல்ல. இது அனாதாசிரமத்துக்காக நான் ஏற்கனவே எழுதி வச்ச உயில். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தான் இது என் பராமரிப்புல இருக்கும். நான் செத்த அடுத்த நிமிஷமே இது அரசாங்கத்துக்கு போயிடும்.
என்னது, இந்த சொத்தெல்லாம் எங்களுக்கு இல்லைன்னு எழுதி வச்சிட்டீங்களா? நாங்க உங்க பசங்கப்பா.
பசங்களா? பெத்தவன் உயிரோட இருக்கும்போதே அவனுக்கு கொல்லி வைக்க நினைக்கிற நீங்க எனக்கு பசங்களா? இந்த நிலத்தை நீங்க நேசிச்சிருந்தா இது உங்களுக்கு பொண்ணு விளையிற பூமியா இருந்திருக்கும். ஆனா நீங்க இத கட்டடம் கட்ட போற வெறும் மணலா பாத்தீங்க. இந்த ஊர் உலகமே என்ன பொழைக்க தெரியாதவன்னு திட்டுச்சு. அப்பெல்லாம் நான் அந்த ஆலமரத்தடியில தான் போய் உட்கார்ந்து என் மனசு தேத்திப்பேன். இந்த மண்ணுல நான் விதைச்சது நெல்லை மட்டும் இல்லடா, என்னோட நேர்மையையும் தான். நீங்க பணத்துக்காக ஆசைப்பட்டு என்கிட்ட வந்து நின்னப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு. உங்ககிட்ட நிலத்தை கொடுத்தா அதை வித்துட்டு அன்னைக்கே என்னை தெருவில் நிறுத்திடுவீங்கன்னு. அதுதான் என்னோட கடைசி காலத்துல என்னை தவிக்க விட மாட்டாங்கன்னு அந்த அனாதை பிள்ளைகளுக்கு இந்த நிலத்தை எழுதி வச்சேன். இப்ப சொல்லுங்கடா, உங்களுக்கு பணம் வேணுமா இல்ல உங்க அப்பா வேணுமா?
தப்பு பண்ணிட்டோம்ப்பா. பணத்தாசை எங்களை ஆட்டி படைச்சிருச்சு. எங்களை மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பு எனக்கு தேவையில்லடா. இந்த மண்ணுகிட்ட கேளுங்க. ஒரு ஏக்கர் நிலத்தை வித்தா ஒரு தலைமுறை வாழலாம். ஆனா ஒரு ஏக்கர்ல விவசாயம் பண்ணா 1000 தலைமுறை வாழும். அந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த நிலத்துல உங்களுக்கு இடம் இல்ல.
பெரியவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை இடி மாதிரி அந்த பசங்க மனசுல இறங்குச்சு. பணத்தை விடவும் மண்ணும் அதை நேசிக்கிற மனசும் தான் பெருசுன்னு அன்னைக்கு அந்த பசங்களுக்கு புரிஞ்சிருச்சு. ஆசை காட்டினால் எவனும் ஆடுவான், ஆனா அன்பை காட்டினால் மட்டுமே ஒருவன் மாறுவான்.
என்ன தோழர்களே, கதை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.